கஞ்சமலை இது ஓர் அதிசய மலை, பலருக்கும் தெரியாத ஒரு மலை, சித்தர்கள் வாழ்ந்த மலை, இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கும் மலை. சேலம் மாநகரத்தில் இருந்து சுமார் பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் கஞ்சமலையில் அமைந்துள்ளது சித்தர் கோவில். சுமார் ஆயிரத்து முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்பு ஏற்பட்டது இக்கோயில் எனவும், கோயிலில் குடிகொண்டிருக்கும் கஞ்சமலையின் வரலாறு பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகள் பழமையானது எனவும் தொல்லியல் துறையினர் தெரிவித்துள்ளனர். முன்னொரு காலத்தில் கோரக்கர், கரூர் சித்தர், கொங்கணர், அகப்பை சித்தர், பாம்பாட்டி சித்தர் எனும் சித்தர்கள் கர்ப்ப மூலிகையை எங்கு தேடியும் கிடைக்காமல் கஞ்சன் என்று பெயர் பெற்ற பிரம்மதேவனை நோக்கி தவம் செய்தனர். அத்தவத்திற்கு மகிழ்ந்த பிரம்மதேவன் அவர்களின் முன் தோன்றி சகல விதமான மூலிகைகளும் நிறைந்திருக்கும் ஒரு மலையை சிருஷ்டித்தார். அந்த மூலிகைகள் நிறைந்த மலைதான் இங்கு பசுமை படர்ந்திருக்கும் கஞ்சமலை. கருங்காடு எனும் பெயர் பெற்று விளங்கும் இந்த வனத்தில் இரவில் ஒளி வீசும் ஜோதி விருட்சங்கள், உரோம தருக்கள், கனக மரங்கள், உடும்புகள் உண்ணா சஞ்சீவிகள் மற்றும் ஆயுதங்களால் உண்டான புன்னை மற்றும் சல்லிய கரணியும், ஒடிந்த உறுப்புகளை இணைக்கும் சந்தான கரணியும், உடலை விட்டகன்ற உயிரை மீட்கும் அமுத சஞ்சீவி கரணியும் இன்னும் எண்ணற்ற மூலிகை நிறைந்த வனமாக காட்சியளிக்கிறது. இந்த வளமிக்க காட்டில்தான் காளங்கிநாதர் எனும் சீனாவை சேர்ந்த முனிவர் சித்தராக இக்கோயிலில் அருள்வாளித்து வருகிறார். இந்த கருங்காட்டுக்கு வந்த சித்தர்கள் தங்களுக்கு தேவையான மூலிகைகள் பெற்று திரும்பிய நிலையில் திருமூலரும் காளங்கிநாதரும் இந்த மலையில் தங்கி ஆய்வுகளை மேற்கொண்டுள்ளனர். அப்போது ஒரு நாள் திருமூலர் சஞ்சீவி மூலிகையை தேடி வனத்திற்கு சென்றுவிட காளங்கிநாதர் ஒரு பானையில் சாதம் சமைத்துக் கொண்டிருக்கும் போது சோறு பொங்கி வழியும் நிலையில் அருகிலிருந்த ஒரு செடியின் குச்சியினால் அதனை கிளறியுள்ளார். அப்போது சாதம் முழுவதும் கருநிறமாக மாறியிருக்கிறது. இதனால் சோறு கெட்டுவிட்டதாக எண்ணி திருமூலருக்கு தராமல் அதை தானே சாப்பிடும்போதுதான் காளங்கிநாதர் இளமையான சிறுபிள்ளை போல உருவமடைந்து சாகாவரம் பெற்றுள்ளார். அதன் பின்னர் இங்கு குழந்தையாகவே சிவனை நோக்கி தவமிருந்து சிவனருள் பெற்று சித்தேஸ்வரராக காளங்கிநாதர் இந்த கோயிலில் குடிகொண்டுள்ளார். சிறுபிள்ளையாய் சாகாவரம் பெற்ற காளங்கிநாதருக்கு முருகன் காட்சியளித்து அருளியதோடு இந்த மலை மீதே குழந்தையாய் முருகன் தனி சன்னதி கொண்டுள்ளதும் குறிப்பிடத்தக்கது.
பழனிமலை முருகனின் நவபாஷண சிலையை உண்டாக்கிய போகரின் குருநாதராக விளங்கிய காளங்கிநாதர் பல அரிய வகை மூலிகை மருந்துகளை உருவாக்கியுள்ளார். சித்தரின் அருளோடு இம்மலையில் விளைந்த கருநெல்லிக் கனிதான் நரை திரை மூப்பு நீக்கும் சாகா மருந்தென்று தர்மபுரியை தலைமையிடமாக கொண்டு ஆட்சி புரிந்த அதியமான் தமிழ் வளர்த்த ஔவைக்கு அளித்தார் என்பது அண்மை கால வரலாற்றுச் சான்றாக உள்ளது. அருள்மிகு சித்தேஸ்வர சுவாமி திருக்கோயில் அமைந்துள்ள கஞ்சமலை தொடரில் கிடைத்த தங்கத்தை கொண்டுதான் பராந்தக சோழன் சிதம்பரத்தில் உள்ள தில்லை நடராஜ பெருமானுக்கு பொன்வேய்ந்து பொன்னம்பலத்தை உருவாக்கியுள்ளார். மேலும் மாவீரன் அலெக்சாண்டருக்கு புருஷோத்தம மன்னன் பரிசளித்த வாள் இந்த கஞ்சமலை இரும்பினால் செய்யப்பட்டதாக கூறப்படுகிறது. அமாவாசை கோயில் என அழைக்கப்படும் இக்கோயிலின் அருகே மற்றொரு சிறப்பாய் எக்காலத்திலும் வற்றாத பொன்னி ஓடை பல அற்புதங்களை சுமந்து ஓடிக்கொண்டிருக்கிறது. தங்கம், இரும்பு உள்ளிட்ட தாதுக்கள் நிறைந்த இந்த ஓடை தண்ணீரைத்தான் சித்தர்கள் பாஷாணம் செய்ய பயன்படுத்தி வந்துள்ளனர். இதற்கு பொன்னி என பெயரிட்டுள்ளனர். தங்கம் செழிப்பாக இருக்க வேண்டுவோர் முழு நம்பிக்கையுடன் இந்த நீரை தலையில் தெளித்து கஞ்சமலை சித்தரை வேண்டினால் தேவையான அளவு தங்கம் பெறலாம் என்பது நம்பிக்கையாக உள்ளது. அமாவாசை மற்றும் பௌர்ணமி நாட்களில் இந்த மலைக்கு செல்லும் மக்கள் இரவு முழுவதும் அங்கேயே தங்கி பூஜையில் ஈடுபடுகின்றனர். மலை உச்சியில் தவம் செய்பவர்களுக்கு காளங்கிநாதரின் அருள் கிடைக்கும் என்ற நம்பிக்கை பக்தர்களிடையே உள்ளது. சித்தருக்கான தலத்தில் கிரிவலம் நடப்பது என்பது இங்கு மட்டும்தான் உள்ளது. கிரிவலம் வந்தால் தீராத நோயும் தீரும் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாகவும் இருக்கிறது. இங்கு சித்தர் சன்னதியை தவிர விநாயகர், முருகனின் திருவுருவம் மட்டும் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. பதினெட்டு சித்தர்களும் உருவமற்று வாழும் இந்த மலையில் காற்றோடு காற்றாய் வாழும் காளங்கிநாதரை தரிசித்து நாமும் திருவருளை பெறுவோம்.